நடுத்தர மக்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற மாதிரியான ஒரு அழகான 2BHK வீட்டை வசதியான பிளானிங்கும் அழகான இன்டி ஒர்க்கும் கொடுத்து கட்டியிருக்காங்க. இன்றைக்கி இந்த அழகான வீட்டை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீட்டோட பிளானை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா 2.9 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஸ்பேசிஸான ஒரு பார்க்கிங் ஏரியா, 16க்கு 16ங்கிற அளவோட வசதியான ஒரு லிவிங் ஏரியா, நிறைய ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேஸோட சூப்பரான ஒரு மாடுலர் கிச்சன், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு கிட்ஸ் பெட்ரூம், 3 டாய்லெட் கம் பாத்ரூமோட பிளான் பண்ணியிருக்காங்க. இது கூட சேர்த்து வீட்டுக்கு ரொம்ப அழகான இன்டி ஒர்க்கும் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி இந்த சூப்பரான வீட்டை நம்ம சுற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம இது நம்ம வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற வீடு கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியான மெயின் டோர் வச்சு கட்டப்பட்டிருக்கு. வீட்டை 2.9 சென்ட்டுங்கிற லேண்ட் ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 1200 சதுரடியில் வசதியான 2BHK வீடாக ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு டெக்ஸ்சர் ஒர்க், ஸ்ட்ரைப் டிசைன்ஸ், அது போக நிறைய விதமான டிசைன் ஒர்க்ஸ் எல்லாம் கொடுத்து மினிமலிஸ்டிக்கான கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணி அட்ராக்டிவான ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷனை கிளாசிக்காக வடிவமைச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸில் இந்த அழகான டிசைன்ஸ் அண்ட் கலர் காம்பினேஷனுக்கெல்லாம் ஏற்ற மாதிரியே பெரிய ஒரு ஹெவியான மெட்டல் கேட்டை பொருத்திருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வரும்போது முதல்ல நம்ம பார்க்கறது 20க்கு 12ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய வசதியான பார்க்கிங் ஏரியா. இந்த பார்க்கிங் ஏரியாவோட ஃப்ளோரிங்க்கு செக்குடு பேட்டர்னில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சீலிங்கில் நிறைய ஸ்பாட்லைட்டை பொருத்திருக்காங்க. பார்க்கிங் ஏரியாலேயே ஜனமொழியில் இந்த வீட்டோட தண்ணி வசதிக்கான போர்வெல்லும் வாட்டர் சம்பும் அமைஞ்சிருக்கு. இது போக பார்க்கிங் ஏரியாவோட ஒன் சைட் வாலுக்கு ஃபுல்லாமே அழகான டெக்ஸ்சர் டிசைன் ஒர்க்ஸை பண்ணியிருக்காங்க. பார்க்கறக்கே செமையாக இருக்குது. இங்கே நம்ம பார்க்கறது நீட்டான டிசைனில் தேக்கு மரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மெயின் டோருக்கு 2 படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி பிளான் பண்ணி படிக்கட்டுக்கு கிரனைட் ஒர்க் செஞ்சிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வரும்போது முதல்ல நம்ம பார்க்கறது 16க்கு 16ங்கிற அளவோட ஸ்கொயராக வசதியாக அமைஞ்சிருக்கக்கூடிய லிவிங் ஏரியா. வீட்டோட லிவிங் ஏரியாவில் இப்போ நம்ம பார்க்குற மாதிரியே வீடு ஃபுல்லாமே 2x4 சைஸில் ஹை கிளாஸியான வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு யூனிக்கான டிசைனில் அழகான ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க்கை பேக் லைட்டோட செஞ்சுருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது மாடர்ன் டிசைனில் வால்மவுண்டட் டைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய multimedia TV unit dark brown and white colour காம்பினேஷனில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த டிவி யூனிட்டுக்கு பக்கத்துலேயே மேலே கோபுரம் மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்து சிஎன்சி கட் ஓப்பனிங் டிசைன்ஸோட ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜை யூனிட்டையும் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது நிறைய ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷனோடையும் 10க்கு 11ங்கிற அளவோடையும் வசதி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அழகான மாடுலர் கிச்சன். கிச்சனோட வென்டிலேஷனுக்கு 2 இடத்துல பெரிய பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக பண்ணியிருக்கக்கூடிய மாடுலர் கிச்சன் செட்டப் எல்லாமே கிரே அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் இருக்குது. இதுக்கேற்ற மாதிரி கிச்சனோட வாலுக்கு ஃபுல்லாமே டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் கிளாஸ் என்ன செராமிக் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்கு நிறைய பேஸ் யூனிட் இருக்குது. இது போக tall unit, wall unit, RCC loft யூனிட்னு நிறைய செஞ்சுருக்காங்க.
மாடுலர் கிச்சனுக்கு ஆப்போசிட்டில் இங்கே நம்ம பார்க்கறது வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர். பெட்ரூமோட டோருக்கு சூப்பரான டிசைனில் ரெடிமேட் ஃபர்ஸ்ட் டைப் உட்டன் டோரை மாட்டியிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்குற வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. இதோட அளவு 10க்கு 16. பெட்ரூம்லேயும் கிராஸ் வென்டிலேஷன் கிடைக்கிற மாதிரி ரெண்டு இடத்துல பெரிய பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு வால் ஷெல்ஃப் செஞ்சுருக்காங்க. இது போக 2 டோர் டைப்பில் வார்ட்ரூப்பும் பெரிய ஆர்சிசி லாப்டாப் டோருக்கும் ரெடி பண்ணியிருக்காங்க. வார்ட்ரூப்லேயே பெரிய ட்ரெஸ்ஸிங் மிரரையும் பொருத்தியிருக்காங்க. இது இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட டோர். டாய்லெட் கம் பாத்ரூமோட டோருக்கு உட்டன் லுக்லேயே பிவிசி டோரை மாட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாய்லெட் கம் பாத்ரூமோட அளவு 4.5க்கு 6 வெஸ்டர்ன் ஸ்டைல் அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங் ஆன்டிஸ்கிட் டைல்ஸையும் வாலுக்கு செராமிக் டைல்ஸையும் லே பண்ணியிருக்காங்க. டாய்லெட் கம் பாத்ரூம்க்கு தேவையான சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸையும் கம்ப்ளீட்டாக பிராண்டட் சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் ஃபிக்ஸும் பண்ணி வச்சிருக்காங்க. வீட்டோட செகண்ட் பெட்ரூமுக்கு லிவிங் ஏரியா வழியாக போகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குற வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 10க்கு 11ங்கிற அளவில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் வென்டிலேஷனுக்கு பெரிய ஜன்னல் கொடுத்து பெரிய வார்ட்ரூப் ரெடி பண்ணி மேலே வர ஆர்சிசி லாஃப்ட்க்கு லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கும் செஞ்சிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கறது இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் அளவு 5.5க்கு 6.5. இதையும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கேயும் பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் அழகான பேட்டர்னில் டைல்ஸ் ஒர்க்கும் செஞ்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட out side toilet cum bathroom. வீட்டோட டெரஸ் போறக்காக கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டேர்கேஸ்க்கு கீழே அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாய்லெட் கம் பாத்ரூம் 3.5க்கு 6ங்கிற அளவில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் பிளான் பண்ணி பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் டைல்ஸ் ஒர்க்கும் செஞ்சிருக்காங்க. இந்த அவுட் சைட் டாய்லெட் கம் பாத்ரூம்க்கு முன்னாடியே யூட்டிலிட்டிக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த அழகான 2 BHK வீடு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் பெருநாய்க்கம்பாளையம் அடுத்து வீரபாண்டி பிரிவுங்கிற லொக்கேஷனில் கட்டி விற்பனைக்காக ரெடியாக இருக்குது. இந்த வீட்டை லேண்ட் இன்டோ கொடலா சேர்த்தி 54 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வீட்டோட மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காம இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த இந்த அழகான வீட்டை பற்றின உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லிருங்க. இதே மாதிரி சூப்பரான வீட்டோட இனியொரு வீடியோவில் திரும்ப வரேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் சிவா.